இப்போ வந்து ஐரோப்பியர்கள்லாம் நல்லா கடினமாக உழைக்கிறாங்க, நார்த் இந்தியன்ஸ் கடினமாக உழைக்கிறாங்க, நம்மளால் ஏன் உழைக்க முடியல, நம்ம ஒரு சோம்பேறி அப்படிங்கிற ஒரு முத்திரையை நம்ம மேலே குத்த பார்க்குறாங்க. அதாவது வெயில் நிறைந்த இடங்களில் மக்கள் சோம்பேறியாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து வண்டி சூடாயிடுச்சுன்னா வண்டி வேலை செய்யாதில்ல. இப்போ நம்ம ஒரு கார் ஓட்டுறோம், வண்டி சூடாயிடுச்சுன்னா அந்த கார் நின்றும். இப்போ மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம், மொபைல் ஃபோன் சூடாயிடுச்சுன்னா அப்புறம் அது கொஞ்சம் ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும், வேலை செய்யாது. அதுபோல் தான் இந்த மாதிரி வெப்பமண்டல பகுதிகள், இப்போ தமிழ்நாடு, அரேபிய பாலைவனம், இங்கெல்லாம் மக்கள் வந்து சோம்பேறியாக தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம உடம்புங்கிற இயந்திரம் வந்து ஒழுங்காக வேலை செய்யாது, சூடாகிடும். இங்கே ஏற்கனவே ரொம்ப சூடாகவே இருக்குது. வெயில் பாருங்கள், இப்போ பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குது, மத்தியானம் வெயில். இந்த வெயிலே உடம்பு சூடாயிரும். இதுக்கு இதில் போய் அப்போ நம்மளால் வேலை செய்ய முடியாது. இதிலே சூடாயிடுச்சு. இப்போ தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும், உடம்பை குளிர்ச்சியாக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பழங்களை சாப்பிடணும், காய்கறிகளை சாப்பிடணும், அப்போ தான் வேலை செய்ய முடியும். போராடணும், வேலை செய்கிறக்காக போராடணும். இதுவே ஒரு ஐரோப்பா, ரஷ்யா, அது மாதிரி ரஷ்யா, ஜெர்மன், இங்கிலாந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சூடு தேவை. உழைச்சாதான் சூடு கிடைக்கும். உழைக்கணும், கடினமாக உழைக்கணும். அப்போ தான் அவங்க உயிரோடே வாழ முடியும். உழைக்காமல் நம்ம உட்காந்துருந்தான்னு வைங்க, செத்தே போயிடுவான். உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சு செத்தே போயிடுவாங்க. நாம் உழைச்சா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பு சூடாயிடும். ரொம்ப அதனால் நம்ம எளிமையாக உழைக்கணும், பாதுகாப்பாக உழைக்கணும், நிழலில் உழைக்கணும். வெயிலெல்லாம் உழைச்சி வெயிலில் நடந்தாலே போதும் உடம்பு சூடாகி உடம்பு வேலை செய்யாது. எப்படி உடம்பு வேலை செய்யாது. நம்ம மொபைல் ஃபோன் பாருங்கள், வெயில் பட்டாலே ஸ்ட்ரக் ஆகிடும். அது மேலே மொபைல் ஃபோனோ காரோ எதுவாக இருந்தாலும் சூடாச்சுன்னா இதுதான் வந்து அவங்களுடைய உழைப்பை. நாம் வந்து கடினமாக உழைக்கக்கூடாது, அவங்கள கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது. ஐரோப்பியர்கள் உழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் உழைச்சா நம்ம உடம்புல நோய் தான் வரும். கடினமாக உழைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல நோய் தான் வரும். எளிமையாக உழைக்கணும், பாதுகாப்பாக உழைக்கணும், புத்திசாலித்தனமாக உழைக்கணும், நிழலில் உழைக்கணும். நிறைய மரங்களை வச்சுட்டு மரங்களை இருக்கணும், நம்ம வீடு நிழலில் இருக்கணும். அது மாதிரி இந்த மாதிரி விவசாயமாக இருந்தால் கூட ஒரு நிழலில் அல்லது ஒரு கொடை பிடிச்சிக்கிட்டு உழைக்கணும். இப்போ அப்போ தான் நம்மளால் உழைக்க முடியும், நமக்கு நோய்கள் வராது. அது தெரியாமல் அவன் அவன் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனோட ஒப்பிட்டு, நார்த் இந்தியன் பகுதி வந்து ரொம்ப குளிர் நிறைந்த பகுதி, அதனால தான் அவங்க கடினமாக உழைக்கிறாங்க. அதுவே அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழர்களைப் போல் சோம்பேறியாக மாறிடுவாங்க. தொடர்ந்து ஒரு 10-15 வருஷம் இங்கே இருந்துட்டான்னு வச்சுங்க, அந்த நார்த் இந்தியர்களும் வந்து அப்படி சோம்பேறியாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. சோம்பேறித்தனம் கிடையாது, அது இந்த சூழ்நிலை அவர்களுக்கு, இந்த சூழ்நிலையில் இப்படித்தான் உழைக்க வேண்டும், இப்படித்தான் உழைக்க முடியும், அதை நம்ம மீற முடியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் நமக்கான இயல்போடு இருக்கணும். அவங்கள போல் கடினமாக உழைக்கிறது, கண்மூடித்தனமாக யாரையும் பின்பற்றாதீங்க. உங்களை நீங்கள் தாழ்வாக நினைக்காதீங்க. பிறரோடு ஒப்பிட்டு, ஒரு ஆங்கிலேயர்களோடு ஒரு இந்திக்காரங்களோடு ஒப்பிட்டு உங்களை தாழ்வாக நினைக்காதீங்க. நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, ஒரு வே ஆஃப் ஸ்டைல் இருக்குது ஒர்க்கிங்கில், உழைப்பதில். அதில் நாம் நம்மளை வந்து நிரூபிக்கணும். ஸ்மார்ட்டாக உழைச்சி நாம் எப்படி நம்மளை நிரூபிக்கிறது, அப்படி பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பது எப்படி அப்படின்னு நம்ம அவங்கள நம்ம முன்மாதிரியாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, உனக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அதை நீ அது தெரியாமலே அவன் பின்னாடி போகிற, அப்போ உன்னுடைய விஷயத்தை நீ தாழ்வாக நினைக்கிற அப்படின்னு தான் அர்த்தம்.